லைவ் அப்டேட்டு லைவில் வந்து Soundharya ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்காங்க. விஷாலை வச்சு கிளின்னு கிழிச்சது வேறு லெவலில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு சண்டை நடந்துச்சு. அது வந்து இந்த சண்டை தான். இந்த சண்டை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக அவங்க வந்து ஒரு வீரியத்தோடு சண்டை போட்டது Soundharya. வேறு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, கண்டத்துக்குள்ளே வந்து போயிடலாம். அதாவது இந்த விஜே விஷால் அப்படிங்கிற எச்சக்கலை என்ன பண்ணுது அப்படின்னா Soundharya பேஜை வந்து எடுக்கணும்ல, அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் பேஜை போய் பிடுங்குறாங்க. இப்படி இப்படி பிடுங்கிட்டு கிடக்குறாங்க. டே ஏதாவது கோவப்படுறா, கோவப்படுத்தி அதுக்கப்புறம் பேஜை பிடுங்கிற அவங்க வந்து ட்ரிகர் ஆகி அவங்க வந்து கோவப்பட்டு இல்லை அழுது இல்லை அவங்க ஏதாவது ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி பேசிட்டாங்கன்னா அப்போ எடுக்கலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, இப்படி நெஞ்சில் குத்திருக்காங்கல்ல அதை போய் இப்படி பிடிக்கிறது, இப்படி பிடிச்சி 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 எடுக்கிறது. அதான் Soundharya வந்து கத்துறாங்க, டே விஷால் அறிவு கட்ட முட்டம், நீ வந்து என்னை கோவப்படுத்திடுற, அதை விட்டு எப்போ பார்த்தாலும் வந்து கையில் எடுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி நாங்கள் விளாடுவோம், எப்படி நாங்கள் வந்து கேம் விளாடுவோம், எப்படி விளாடுவோம், அதை எடுத்து ஒழிச்சு தான் வைக்க முடியும் அப்படின்னதுக்கு அவன் வந்துட்டு இல்லை இல்லை அது ஒரு கேமு தான், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், அது ஒரு கேமு தான், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா உன் கேம் வந்து மட்டமாக இருக்கும், உன் ஸ்ட்ராட்டஜி வந்து மட்டமாக இருக்கும், நீயே ஒரு மட்டமாட்டவன்டா அப்படின்னு சொல்லி விஷாலை வச்சு பொல பொலன்னு பொழந்து விட்டாங்க. அது ஒன்று தான் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் லைவை பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுதுருவீங்க. ஒரு பக்கம் ரயானை பிடிச்சி எல்லாம் ஜெயிலில் போட்டானுங்க. ஏன் ஜெயிலில் போட்டானுங்க அப்படின்னு சொல்லி தெரில. ஏன்னா ரயான் ஒன்றுமே பண்ணலையா, ஒன்றுமே பண்ணல. இதில் என்னென்னா உள்ளே போன வச்சோடனே சேராத இடம் சேருது, பஞ்சகம் தீர்த்தாயடா கர்ணா அப்படின்னு சொல்லி பாட்டு வரும்ல, அந்த பாட்டை வந்து போகிறாங்க. உடனே Bigg Boss வந்து திருப்பி பாடுங்க அந்த பாட்டை அப்படின்னு சொல்லி, சேராத இடம் சேர்த்து வஞ்சகத்தில் வீழ்ந்தா ஏடா ராயா அப்படின்னு சொல்லி பாட்டு பிடிச்சிருக்காங்க. இவ்வளோ தான் நடந்துச்சு. கொண்டு வந்து முரட்டு சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.